மிக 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 மன மன உடையது இந்த கேள்வி கேட்ட நேரத்தில் இருந்து நான் நிலை குலைந்து போயிருக்கிறேன் இதை கேள்வி கேட்டதிலிருந்து தெரிந்ததிலிருந்து நிலை குலைந்து போயிருக்கிறேன் இங்க உள்ள பெண்களின் உணர்வு தான் எனக்கும் இருக்கு இந்த பெண்களுக்கு உணர்வு என்ன இருக்கோ அதேதான் எனக்கும் இருக்கு ஒரு தாயா அந்த தாய் கூட நான் நிக்கிறேன் அதுக்காக தான் இங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் சில பிரச்சனைகள் இருக்கு தெரிஞ்சா கூட பரவாயில்ல அந்த குடும்பத்தோட வந்து அரசியலாகவோ இல்லைன்னா எதிர்ப்பாகவோ நான் இது மக்களோட உணர்வா தான் நான் நான் அவங்க குடும்பத்தோட நிக்கிறேன் அந்த அம்மா என்ன பார்த்த உடனே நீங்க கூட வந்து நிக்கிறீங்கன்றது எனக்கு மிகப்பெரிய ஆறுதல் சொன்னாங்க என்ன பொறுத்த மட்டும் குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் எந்தவித சலுகையும் கிடையாது இதுல இன்னும் சொல்ல போனா நான் இன்னைக்கே அரசாங்கத்திட்ட வேகமாக ஸ்பெஷல் கோர்ட் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அமைத்து உடனே ஒரு வாரத்திற்குள்ள அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நான் செய்ய போறேன் இப்ப போன உடனே அரசாங்கத்திட்ட ஸ்பெஷல் கோர்ட் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் சிறப்பு நீதிமன்றம் விரைவு சிறப்பு நீதிமன்றத்தை உடனே அமைத்து ஒரு யார் தலைமையில போட்டு ஒரு வாரத்திற்குள்ள அந்த தீர்ப்பு வரணும் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் இன்னைக்கு சில பேர் சொன்னாங்க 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 தூக்கு தண்டனை கொடுங்க இதை நான் முற்றிலுமாக ஆமோதிக்கிறேன் சட்டத்தை நம்ம கையில எடுக்க முடியாதுன்னா கூட அவங்க உணர்வுகளோட நான் நிக்கிறேன் அவங்க யார் போராட்டம் பண்ணாலும் அதோட உணர்வுகள் அந்த உணர்வுகளை நான் மதிக்கிறேன் அதே நேரத்துல இதே மாதிரி நடைபெற கூடாது என்பதிலும் ஏற்கனவே நாம வந்து போதை பொருட்கள் இங்க நடமாட இருக்க கூடாதுன்னு இரும்பு கரம் கொண்டு கொண்டு இருக்கிறோம் டிஜிபி கிட்ட ஏறக்கூடிய நிறைய நாள் மத்திய தினம் நான் பேசி கொண்டு இருக்கிறேன் அதையும் மீறி இங்க இருந்ததுன்னா நிச்சயமா கட்டுப்படுத்தப்படும் இன்னொன்று தமிழகத்துல போதை பொருளை உலாவிட்டு கொண்டிருந்த சில பேர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருப்பவர்கள் புதுச்சேரியில் சில பேர் இருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது ஆக அவர்களையும் பிடித்து இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் எந்த விதத்திலும் யாருக்கும் தப்பிக்கவே இதுல முடியாது அந்த குடும்பத்தோட உணர்வோடு நாம் இருக்கிறோம் அதே நேரத்துல இவங்க மக்களோட உணர்வுகளோட நான் இருக்கிறேன் மக்கள் என்ன விமர்சனம் செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதே நேரத்துல ஒரு தாயோட நான் நிற்கிறேன் இது போதையினாலும் மட்டுமே என்று சொல்வதை விட பாதை மாறிய இளைஞர்களாலும் வருகிறது ஆக இது சமுதாயத்தின் அவலம் ரெண்டு மிருகங்கள் இந்த மிருகத்தோடு நான் மனிதர்கள் கூட சொல்ல மாட்டேன் மிருகங்கள் பிடிக்கப்பட்ட பிடிக்கப்பட்டு இருக்கிறது அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கும் அதுல எந்த மாட்டு கருத்தும் இல்லை அதே மாதிரி அவர்கள் கூட யாராவது அவர்கள் கூட இருந்தார்களா என்பதை இன்வெஸ்டிகேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் பிடிப்பட்டால் நிச்சயமாக உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஸ்பெஷல் கோர்ட் அமைக்கப்படும் மக்களோடு நான் நிற்கிறேன் அந்த தாயோடு நிற்கிறேன் அவர்கள் தாயோடு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வருவதற்காக தான் நான் நேரடியா இங்க வந்தேன் அதாவது அது அதாவது அது வந்து எல்லாரும் சொல்றாங்க ஆனா நம்ம ஏற்கனவே போதைப் பொருளை கட்டுக்குள் தான் வைத்திருக்கிறோம் அதையும் மீறி நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தமிழகத்துல பிடிப்பட்ட ஒருவரோடு கூட்டாளிகள் கொஞ்சம் பேர் இங்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு ஆக இதை எல்லாமே நாம முழுவதுமாக அவர்கள் சில அரசியல் பின்புலத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கிறாங்க அதனால நிச்சயமாக அவர்கள் எல்லாம் பிடிப்படுவார்கள் தினம் தினம் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது சமுதாயத்துல எங்கேயுமே இது நடைபெறக்கூடாது நிச்சயமா எல்லா இல்லைகளும் ஏற்கனவே ரீசெண்டா ட்ரெயின்ல கண்டுபிடிச்சாங்க கார்ல கண்டுபிடிச்சாங்க அதனால அந்த பெண்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதே தான் என்கிட்ட இருக்கு போறேன்னா நானும் தான் இப்படி இறங்கி போராடி இருப்பேன் அதனால அவங்களை நான் எதுவுமே குற சொல்லல நிச்சயமா அவர்களோட நான் நிற்கிறேன் அதை தான் நான் இங்க வந்தேன் அந்த அந்த அம்மா ஆறுதல் சொல்ல முடிந்தது என்பது எனக்கு ஒரு சின்ன ஆறுதலை தருகிறது என்பதுதான் எந்த விதத்திலும் கொலையாளிகள் நிச்சயமாக தப்பி கொலையாளிகள் மட்டும் இல்ல மிருகங்கள் தான் நான் சொல்லுவேன் இந்த மிருகங்களை நிச்சயமாக அவர்கள் எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்